Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். ஆயுர்வேதமும் முதியவர்களுக்கான பிரச்சனைகளையும் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய கண் பிரச்சனைகள், அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம், அதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம், இல்லை ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல கண் பிரச்சனை அப்படின்னு சொன்னாவே கண் பார்வை மங்குதல், இன்னொன்று ஹைப்பர் மெட்ரோபியா, மயோபியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தூர கிட்ட பார்வை பிரச்சனைகள். ஸோ இது கூட கேட்ராக்ட், இது எல்லாம் சேரும் போது நம்ம முதியவர்களுக்கான கண் பிரச்சனைகளாக இந்த வியாதிகளை நம்ம பார்க்கிறோம். இதுதான் ரொம்ப சாதாரணமாக இன்னைக்கு நம்மளுடைய ஓபியில பார்க்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கு. இந்த பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணோம்னா நம்ம சிறு வயதுல இருந்தே நம் கண் பராமரிப்பை ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணணும். அப்போ கண் பராமரிப்புன்னு வரும்போது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம டெய்லி காலையில எழுந்து முகம் கழுவுறோம். ஆனா கண்ணுக்குன்னு ஒரு சிகிச்சையாகவோ இல்லை ஒரு சுத்திகரிப்பு முறையாகவோ கண்ணை கழுவுதல் அப்படின்றத நம்ம யாருமே பண்றதில்லை. அந்த கண்ணை கழுவுறதுக்கு நம்ம உள்ளங்கையில கொஞ்சம் தண்ணி எடுத்து கொஞ்ச நேரம் கண் பக்கத்துல வச்சு கண்ணை மூடி மூடி திறந்தாவே கண்ணில் இருக்கிற அழுக்குகள் போகும், கண்ணுடைய செயல்திறன் அதிகரிக்கும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கண்ணுக்கு அஞ்சனம் இடுதல். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பல மாநிலங்கள்ல ஆண்களும் பெண்களும் கண்ணுக்கு மை வைக்கிறத ஒரு பழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஆனா எந்த மை வைக்கிறாங்கன்னு தெரியறதில்ல. ஆயுர்வேதத்தில் அற்புதமான மூலிகைகளால் செய்யப்பட்ட மைகள் கிடைக்கிறது. அந்த மைகளை நம்ம வந்து தினந்தோறும் கண்ணுக்கு இட்டுட்டு வரலாம் முடியலன்னா கூட அது அட்லீஸ்ட் வாரத்துல 2 முறை கண்ணுக்கு இட்டுட்டு வந்தோம்னா நமக்கு இந்த கண் பிரச்சனைகள் வராமல் பார்க்கலாம். சில பேருக்கு தொழில் முறையாக கண்கள்ல அடிக்கடி பிரச்சனைகள் வரலாம், கண்ணில் ஹீட் டெவலப் ஆகலாம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண் மையிடுறதை வந்து ஒரு பழக்கமா வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு எங்க மருத்துவமனையில கூட எங்களுடைய அந்த மசாஜ் பண்ணக்கூடிய தெரபிஸ்ட் அவங்க வந்து இந்த ஹீட்லேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு அடிக்கடி கண்ணில் கொப்பளங்கள் வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் 2 முறை 3 முறை அந்த கண்மை, ஆண்களும் சரி பெண்களும் சரி கண்மை இட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு அந்த கண் கொப்பளங்கள் வராமல் பாதுகாக்கிறது. இந்த கண்ணில் வைக்கும் மை மட்டும் இல்லாமல் இது மாதிரி பல ஆயுர்வேத முறைகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான முறை என்பது நேத்திர தர்ப்பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறை. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணை சுத்தி ஒரு சின்ன குளம் மாதிரி கட்டி அதுக்குள்ள நெய்களை விட்டு கண்ணை மூடி மூடி திறக்க சொல்றது. இது ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். இன்னைக்கு கூட பல குணப்படுத்த முடியாத வியாதிகளாக இருக்கக்கூடிய retinitis pigmentosa, auto immune uveitis, இந்த மாதிரியான வியாதிகளுக்கெல்லாம் கூட இந்த ட்ரீட்மெண்ட்ஸை நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இதனால கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் கிடைக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நம்ம தினசரி வீட்டிலேயே அடிக்கடி ஆயில் மசாஜ் செஞ்சுட்டு வந்தோம்னா அதுவே கண்ணுக்கு ஒரு சிறந்த டானிக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தலைக்கு எண்ணெய் வைக்கிற பழக்கமே குறைஞ்சிருச்சு. நம்ம தினந்தோறும் அட்லீஸ்ட் வாரத்தில் 2 முறையாவது தலைக்கு எண்ணெய் தேய்த்துட்டு வந்துட்டோம்னால அதுவே கண்ணுக்கு ஒரு சிறந்த ஊட்டச்சத்து கொடுக்க உதவும். இது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க உடல் பயிற்சிகள் செய்கிறோமோ அது மாதிரி கண்ணை ஆரோக்கியமாக வச்சுக்க கண்ணுக்கும் நம்ம சில பயிற்சிகளை செய்யலாம். சாதாரணமாக கண்ணை எப்படியெல்லாம் நம்ம சுழட்ட முடியுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணினாவே அது ஒரு சிறந்த கண் பயிற்சியாக அமையும். உதாரணத்துக்கு மேல் நோக்கி பார்க்குதல், அப்புறம் கீழ் நோக்கி பார்க்குதல், அப்புறம் எக்ஸ்ட்ரீம் ரைட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டு, கண்ணை சுழட்டி சுழட்டி பார்க்குதல், வலது பக்கமாக அதாவது கிளாக் வைஸாக சுழட்டி பார்க்குதல், அப்புறம் இடது பக்கமாக ஆன்டி கிளாக் வைஸாக சுழற்சி பண்ணி பார்க்குதல். இந்த மாதிரியான விஷயங்களுமே நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய தசைகளை நன்றாக எக்ஸ்பேண்ட் ஆக வைத்து அங்கே உள்ள ரத்த ஓட்டங்களை அதிகரித்து நமக்கு கண் பார்வை குறையாமல் பாதுகாக்க உதவும். இது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதத்தில் திராட்டக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிவிட்டி சொல்றாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருட்டு அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அந்த விளக்கோடைய பிம்பத்தை நம்ம கண் இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தால் சிறிது நேரத்தில் அந்த கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். இந்த கண்ணீர் வர வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்ணை மூடி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது ட்ரீட்மெண்ட் பேர் திராட்டகம். இந்த ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கண்ணோடைய அந்த ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணும், கண்ணில் இருக்கிற அழுக்குகளை வெளியில கொண்டு வரும், கண்ணோடைய செயல்திறனை அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாம ஆயுர்வேத சிகிச்சை முறைகளான நசியம், ஷிரோ அபியங்கம், ஷிரோதாரா, தலம், ஷிரோவஸ்தி போன்ற முறைகளும் கண் பார்வைக்கு சிறந்ததாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாம ஆயுர்வேதத்துல உள்ளுக்கு பல ஆயுர்வேதம் பல நல்ல மூலிகைகளை உள்ளுக்கு பரிந்துரைக்கிறது. அதில் முக்கியமானது திரிபலா என்னும் கடுக்காய் நெல்லிக்காய் தாண்டிக்காய். இது கண் பார்வைக்கு மிகவும் ஒரு அருமருந்தாக அமையுது. இந்த கடுக்காய் நெல்லிக்காய் தாண்டிக்காயை திரிபலா சூரணம்னு கடைகளில் கேட்டால் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, மகா திரிபலா கிருதமாகவும் கிடைக்கும், நெய் பொருளாகவும் கிடைக்கும். ஆனாலும் இது எல்லாமே ஒரு நல்ல தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது எப்பவுமே சிறந்ததாக அமையும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.